எனக்கு தடிமலாகவும் இருக்குது. சூடாக ஒரு நண்டு பிரியாணியை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். வைரவப்புளியங்குளத்தில் இந்த ரோட்லான் இருந்தேன் நான், இந்த யங்ஸ்டார் விளையாட்டு கழகத்துக்கு பக்கத்தில். முதல் முறையாக இந்த நண்டு பிரியாணின்ற ட்ரை பண்ண போகிறேன்.
புகை வந்து கொண்டே இருக்கு இன்னும்.
நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவுக்கு அஞ்சூற்றி மூணு ரூபா எடுத்தவங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நான் வவுனியாவில் நிற்கிறேன். இப்போ நேற்று என் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த எலக்ட்ரிக் பைக் தேடி கொண்டிருக்கேன். நான் சொன்னான் கொழும்புக்கு போய் தான் இனி பார்க்கணும் வந்து. இப்போ கொழும்புக்கு போயிருக்க இடைக்க வவுனியாவுக்கு வந்த நான். ஏனெண்டா இப்போ எங்களோட வயல் அறுவடை செய்கிறதா இருந்தது. அதாவது நேற்றிரவு வலிக்கிட்டு வந்த நான். இன்றைக்கு அறுவடை செஞ்சால் அது அந்த வீடியோ காட்டி போட்டு போகும்னு பார்த்தேன் நான். ஆனால் இன்றைக்கு அறுவடை இல்லை, வயல். ஆனால் வயலுக்கு போவோம், அதை நீங்கள் பார்ப்பீங்க. அதோட இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காண்டி தான் நீங்கள் வந்த நான். அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போக போக உங்களுக்கு தெரியும். இப்போ நான் எங்கே சின்ன வயசில் இருந்த நானோ அந்த இடத்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். வைரவ புளியங்குளம் இங்கே தான் முந்தி இருந்தேன் நான். கிரவுண்ட் ஒன்று கிட்ட நான் அந்த இடத்தையும் காட்டி போட்டு இப்போ எங்கே போகிறேனோ அந்த இடத்துக்கும் தொடர்ந்து போவோம். அதுக்கு பிறகு வயலுக்கு முறுக்கா போயிட்டு வருவோம். நேற்றைக்கு நான் பஸ்ஸில் வந்தேன், சிடிபி பஸ்ஸில் வந்தேன் நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவுக்கு அஞ்சூற்றி மூணு ரூபா எடுத்தவங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே டக்குன்னு கொண்டு வந்து அடிக்கிட்டாங்க. இது ட்ரெயின் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ட்ரெயின் இப்போ நிப்பாட்டிட்டாங்க. ஓமந்த பாலம் வந்து திருத்தப்படுது, அங்கே அன்றாவர பாலம் வந்து பாதையும் திருத்தப்படுது. அதுக்காக வேண்டி இப்போதைக்கு பதினெட்டாம் தேதி அன்றாவர கொழும்புக்கு போகிறது எல்லாம் நின்றது. இருபத்தி முப்பதாம் தேதி அதுக்கு பிறகு இங்கே வவுனியாவுக்கு வந்து ஒரு ட்ரெயின் கொஞ்சம் நிப்பாட்டிட்டாங்க. ட்ரெயின்டா இருநூற்றி எண்பது ரூபா முடியும், பஸ்ஸுக்கு ஐநூற்றி மூணு ரூபா. முந்தினா வைரவபுளியங்குளத்தில் இந்த ரோட்லான் இருந்தேன் நான், இந்த யங்ஸ்டார் விளையாட்டு கழகத்துக்கு பக்கத்தில். அப்போ இந்த நர்சரி இருந்தது அவடத்தில். இதுதான் எங்களை நர்சரிக்கும் கிரவுண்ட்ஸாக இருந்தது. அந்த மதில் இருக்குது தானே கோல் போஸ்ட், அவடத்தில் பெரிய மரம் ஒன்று வெட்டி போட்டு வச்சுருந்தவங்க. இப்போ அதெல்லாம் எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்குதுன்னா நாங்கள் அந்த மரத்தில் வந்து இருந்துருவோம். அவடத்தை நர்சரிக்கு போகிறேன்னு சொன்னால் இந்த கிரவுண்டுக்குள்ளே அப்பேக்குள்ளே இப்போ உள்ளார நடந்து வந்தால் எங்களை போயிடலாம். இப்போ நான் எங்கே போய் கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு சாப்பாடு கடைக்கு தான், மம்மிஸ் கிச்சனுன்னு சொல்லி முதல் தரமாக நான் ஒரு வித்தியாசமான சாப்பாடு கேள்விப்பட்டேன், நண்டு பிரியாணி. இப்போ அந்த சாப்பாடை தான் இன்றைக்கு ட்ரை பண்ணணும்னு வந்துக்கிறேன். அதோட எனக்கு தடிமலாகவும் இருக்குது. சூடாக ஒரு நண்டு பிரியாணியை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த இடத்துக்கு வந்துடும். இப்போ எங்களோட வீடு இருக்குன்னு முந்தி இருந்த வீடுன்னு காட்டினா தானே, அந்த ரோட்டாலே நேராக வந்தால் அந்த சந்தியில் தான் இந்த மம்மிஸ் கிச்சனுன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இப்போ இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைரவ புளியங்குளத்தில் வைரவர் ரோட்டும் இந்த ஸ்டேஷன் ரோட்டும் முனைகிற இந்த சந்தியில் தான் இருக்குது.
இப்போ இந்த இந்த பக்கம் போனோம்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து இடக்கை பக்கம் திரும்பி ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் வந்தோம்னா இந்த கடை இருக்குது.
தேர்டேக்குள்ளே பார்த்தீங்கன்னா மம்மிஸ் கிச்சன் இருந்த ம கடையின் பேர் மம்மிஸ் பிரியாணி. இதான் அவங்கள மெனு கார்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நூடுல்ஸ் ஐட்டம், தாளி, மற்றது பரோ கிளி பரோட்டா, புட்டும் கறியும் கொம்போ, அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த பிரியாணி கொத்து அதெல்லாமே இருக்குது. பிரியாணியில் நான் தேடி வந்தது நண்டு பிரியாணி. அப்படி நண்டுலேயே கொத்து அதெல்லாம் இருக்குது.
முதல் முறையாக இந்த நண்டு பிரியாணின்ற ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த நண்டு பிரியாணியை பற்றி கேள்விப்படுறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இல்லாட்டி எங்கேயாவது ஏற்கனவே நண்டு பிரியாணி சாப்பிட்ருக்கீங்கன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் காட்டுறேன் எவ்வளோத்துக்கு நண்டு இது போ நண்டுண்ட தசை போட்டிருக்கணும்னு பாருங்க. நண்டு இறைச்சி நிறைய போட்டிருக்கணும். மற்ற அதோட நாங்கள் ஒரு மட்டன் கறி ஒன்று எடுத்துருந்தோம். நாங்கள் எல்லாம் சுட சுட வந்திருக்கு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நண்டு பிரியாணி தனியாக இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். நண்டு நல்லா இருக்கு. ம் ம் இப்போ புட்டு நண்டு கறி, நண்டு கொத்து அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது நண்டு பிரியாணி முதல் தரமாக சாப்பிட்றேன். இந்த குழம்பு மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். நண்டு நல்ல உரைப்பா, இப்போ கறி காய்ச்சின எப்படி இருக்குமா அந்த மாதிரி நண்டு தசைன்ற டேஸ்ட் இருக்குது இந்த பிரியாணியோட. குழம்போட இதோட வேறு குழம்போட அவ்வளோத்துக்கு ரொம்ப வரையில. மட்டன் குழம்போட டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
மட்டன் குழம்பு நல்ல உரைப்பாக இருக்குது. நண்டோட சாப்பிட சோறு சோறு சோறோட நண்டு சாப்பிடுவோம் தானே, நல்ல உரைப்பான கறி. அதை பிரியாணியில் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வருது. ம் இப்படி வித்தியாசமான சாப்பாடுகள். இந்த இதை எனக்கு சஜஸ்ட் பண்ணது அம்மா தான். இப்படி வந்து இருக்குது, போய் ட்ரை பண்ணி பேரட்டு நல்லா இருக்குது. அடுத்த முறை வரைக்கும் அம்மா அவையை கூட்டி அம்மாவை கூட்டி கொண்டு வருவோம். உங்களுக்கு போகிறது தெரியுதோ தெரியல, நல்ல சுட சுட இருக்கு கறி. ஆ சரியான சூடாக இருக்குது. மட் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இப்போ மட்டன் பார்த்தீங்கன்னா இப்படி அமர்த்தி பார்த்தோன்னா நல்லா நசி கொண்டு வருது, நல்லா அவிஞ்சிருக்கு. ஏன்னா மட்டன் குழம்பு நல்ல உரைப்பாக இருக்குது. மட்டன் கறி நல்லா அவிஞ்சு சாஃப்டாக இருக்குது. மட்டன் கறியும் நண்டு பிரியாணியும் நல்ல கொம்புவாக இருக்குது. ம் நீங்களும் வவுனியாவில் இருக்கிறீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் வவுனியா நீங்களும் வவுனியாவில் இருக்கிறீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி நீங்கள் வவுனியா வாரீங்கன்னா இதை உங்களோட பக்கெட் லிஸ்ட்டில் போட்டு வைக்கலாம். தடிமலுக்கு வளமையாக மட்டன் சாப்பிடக்கூடாதுன்றவே வளமையாக நண்டு நண்டு நல்லா இருக்குது. த தடிமலுக்கு நண்டு தான் சரி. நான் நண்டு பிரியாணியும் சுட சுட மட்டன் கறியும் சேர்த்துருந்துருக்குது. புகை வந்து கொண்டே இருக்கு இன்னும். என்னென்னா இப்போ கறியிலையும் சரி பிரியாணிலையும் சரி தக்காளி இருக்குது. இப்போ தக்காளி சாப்பிட்ற சாப்பிடாதாக்கள் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். என்னோட அப்பாவுக்கு இருக்க அந்த பிரச்சனை, தக்காளி அவருக்கு ஒத்து வராது. அதே மாதிரி அவருக்கு நண்டு ஒத்து வராது. இப்போ ம் நல்ல சாப்பாடு. இப்போ நான் சாப்பிட்டுட்டு அப்பா வருவார், அப்பாவோட வயலுக்கு போக போகிறேன். அங்கே போயிட்டு வயல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் இந்த வீடியோவை முடிப்போம். நாளைக்கு கொழும்புல திரும்ப நேர் விருப்பம் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோட உங்களுக்கு எந்த எந்த இடம் பார்க்கணுமோ அதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.